குண்டர் கும்பலோடு எங்கள் நிறுவனத்தை ஒப்பிடாதீர்கள், நாங்கள் சட்டப்பூர்வமாக பணிகளை முன்னெடுக்கின்றோம் என W C E expressway நிறுவனத்தால் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட ஒப்பந்ததாரரான AMBANG KOTA ENTERPRISE அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அந்நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், W C E விரைவுச்சாலை கட்டுமான திட்டத்தின் கீழ் AMBANG KOTA ENTERPRISE நிறுவனம் தளத்தை சுத்தப்படுத்துவதையும் கட்டடங்களை இடிக்கும் பணிகளையும் மே பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மேற்கொண்டு வருகின்றது. இதுவரை தொன்னூற்று ஐந்து விழுக்காடு பணிகள் நிறைவடைந்துள்ளன. இருப்பினும் முக்கிம் கம்போங் ஜாவா பகுதியில் மட்டுமே சிறிய தடைகள் ஏற்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் சில குடியிருப்பாளர்கள் இடிப்பு பணியை தடுக்கும் வகையில் செயற்பட்டு வருகின்றனர் என்றும் நியாயமற்ற குற்றச்சாட்டுகளை தங்கள் நிறுவனத்தின் மீதும் W C E expressway மீதும் சுமத்துவதாகவும் AMBANG KOTA ENTERPRISE கூறியிருக்கின்றது. இதனிடையே தங்கள் நிறுவனத்தின் செயற்பாடுகள் அனைத்தும் சட்டப்படி முன்னெடுக்கப்படுவதாகவும் வீடு மற்றும் நில உரிமையாளர்களுக்கு நியாயமான இழப்பீடு அரசாங்கம் வரையறுத்தது போல வழங்கப்பட்ட ஆவணங்களும் நில அலுவலகத்திடமிருந்து வழங்கப்பட்ட போராங் கே ஆவணமும் தங்கள் நிறுவனத்திடம் உள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்களை சம்பந்தப்பட்ட நிறுவனம் கொண்டிருப்பதால் அப்பகுதியில் தொடர்ந்து வசிப்பது சட்டத்திற்கு புறம்பானது என்பதையும் அந்த நிறுவனம் விளக்கியுள்ளது. குறிப்பாக இந்த அப்புறப்படுத்தும் பணிகளை முன்னெடுப்பவர்கள் AMBANG KOTA ENTERPRISE நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ ஊழியர்கள். மாறாக சிலர் குற்றம் சாட்டுவதைப் போல அவர்கள் கூலிகள் அல்லது குண்டர் கும்பலை சார்ந்தவர்கள் இல்லை என அறிக்கையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையில் குடியிருப்பாளர்கள் அதிருப்தி கொண்டால் நீதிமன்றத்தின் உதவியை நாடும் உரிமை உடையவர்கள் என கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் தாங்கள் தங்களது பணிகளை சட்டப்பூர்வமாக தொடர்வோம், மகிழ்ச்சி இல்லை என்றால் W C E expressway மீது வழக்கு புகார் செய்யலாம் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஜூன் மாதம் மத்தியில் இடிக்கும் பணிகள் முழுமையாக முடிவடையும் என AMBANG KOTA ENTERPRISE உறுதி தெரிவித்துள்ளது. விரைவு சாலை கட்டுமான பணிகள் எதுவும் தாமதமடையாமல் நடைபெற வேண்டும் என்பதற்காக எங்களை நியமித்த W C E expressway நிறுவனத்தின் பணி நேரத்தை மதிக்கின்றோம். அதற்கேற்ப எந்த சவால்களை கடந்தும் பணிகளை நிறைவு செய்ய நாங்கள் உறுதியாக உள்ளோம் என அந்நிறுவனத்தின் நிறுவனர் ஆ கணேசன் தெரிவித்திருக்கின்றார். இதனிடையே சமூகத்தில் எதிர்வினையை ஏற்படுத்தும் விதமான அவதூறுகளை தவிர்த்துவிட்டு சட்ட வழிமுறைகளின் அடிப்படையில் பணிகள் அமைதியாக நடைபெற அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.